ஓடிட்டே இருக்குது. நீங்கள் பிடிச்சா மட்டும் போதும்.
சரி.
வணக்கங்க, என்னுடைய பேர் வந்து ஏழுமலை ஏஏஓ. இப்போ சித்தமலை கிராமத்தில் தலைவரோட இருக்கோம். சித்தமலை கிராமத்தில் மண் மாதிரி எடுக்க போகிறோம். இந்த மண் மாதிரி எடுக்கிறது அவசியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணில் வந்து எவ்வளோ சத்து இருக்குது, நம்ம பயிருக்கு வந்து எவ்வளோ சத்து போடணும், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிறது தான் இது வந்து போடுறோம். மண் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை சாயிலுக்கு அனுப்பி அதில் என்ன சத்து ரிசல்ட் வருதோ அது பிரகாரம் உரம் போட்டால் போதும். இப்போ ஏன் சார் வந்து டெஸ்ட் பண்ணோம், நம்ம ஏன் அதில் வந்து என்ன பண்ண போகிறோம், அதில் என்ன நம்ம யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக அரசாங்கம் வந்து நிறைய செலவு பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து உரங்களுக்கு நிறைய செலவு பண்ணுறாங்க. இந்த யூரியா மூட்டையில் பார்த்தீங்கன்னா அதிலே விலை போட்டிருப்பாங்க, 2700 ரூபாய்க்கு மேலே விலை போட்டிருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ வாங்குறோம்? 300 ரூபாய்க்கு வாங்கிறோம், 250 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்கிடுறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சப்சிடி பார்த்தீங்கன்னா 2596 ரூபா வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. ஒரு மூட்டைக்கு 2500 ரூபாய்க்கு மேலே யூரியாவுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம வந்து கவர்மெண்ட்டு நம்ம நிலத்துக்கு வந்து இவ்வளோ தான் வந்து உரம் போடணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிரகாரம் போட்டிங்கன்னா நமக்கு வந்து அரசாங்கத்துக்கு செலவு மிச்சம் ஒன்று. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா யூரியா கொடுமா, நானோ இது நானோ யூரியா. இந்த ஒரு மூட்டையில் என்ன சத்து இருக்கோ அது வந்து இந்த யூரியாவிலே வந்துடுது. இது வந்து வெறும் 240 ரூபா தான் விலை. ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி கணக்கில் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணால் இந்த வந்து உரத்தை சீக்கிரமாக பயன்படுத்தலாம். இது ஒன்று. நீங்கள் ரெண்டாவது நம்ம அது அதிகப்படியாக யூஸ் பண்ணக்கூடியது வந்து டிஏபி உரம். டிஏபி பார்த்தீங்கன்னா டைமண்ட் பாஸ்பேட்டு 18 46 சத்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூரியா மூட்டை யூஸ் பண்ணாமல் இந்த நானோ யூரியான்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 8% நைட்ரஜனும் 16% வந்து மணிச்சத்தும் இருக்குது. இது வந்து 540 ரூபா வருது. அப்போ இது இந்த டிஏபி பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய்க்கு மேலே ஒரு மூட்டையோட விலை. சப்சிடி போக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1500 ரூபா 1400 கிடைக்குது தானே, 1400 1500 ரூபாய் கிடைக்கும். அப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி ஒரு 1000 ரூபா 1200 ரூபா வந்து செலவு அதிகம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஏபி போகிறத வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். மண் பரிசோதனை என்ன வந்து ரிசல்ட் வருதோ அது பிறகு தான் நம்ம மணிச்சத்து போடணும். இப்போ வந்து நானோ டிஏபி வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி இதை யூஸ் பண்ணாலே போதும். இது வந்து 540 ரூபா தான் விலை. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் யூஸ் பண்ணால் போதும். இது வச்சுக்கோங்க.
சார் விட்டுருங்க, அதெல்லாம் வேலை செய்யாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் இதை கொடுங்கம்மா. இது வந்து காம்ப்ளெக்ஸு. இதுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2400 ரூபா வந்து விலை. இது 1100 ரூபா மேலே வந்து சப்சிடி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். இதே மாதிரி பொட்டாசு. இந்த பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து சப்சிடி கம்மியாக கொடுக்குறாங்க. வெறும் வந்து 477 ரூபா சப்சிடி கொடுக்குறாங்க. இதோட விலை வந்து 2177 ரூபா. இந்த சப்சிடி போக 1700 ரூபா வந்து இந்த மூட்டை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து அதிகப்படியான வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மூட்டைக்கும் 1000 ரூபா 1500 ரூபா மேலே கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம சிக்கனப்படுத்தணும். நம்ம வந்து சிக்கனமாக பயன்படுத்தினா தான் கவர்மெண்ட்டுக்கு பணம் வந்து மிச்சமாகும், நமக்கு நல்லது நடக்கும். நம்மளும் தேவையான அளவு மட்டும் உரம் போட்டால் போதும். அந்த வகையில் மண் பரிசோதனை செய்யுங்க. மண் பரிசோதனை செஞ்சு அது பிறகு வந்து உரம் இடணும்னு பார்க்குறோம்.
இதே மாதிரி எல்லா வருஷமும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
இது பொறுக்கி கட்டு புரியுற சாப்பிட்டு
எப்படி இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு 10 இடத்துல வந்து மண் மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு அரடி குழி நோண்டிக்கணும். குழி வந்து வி ஷேப்பில் இருக்கணும். அது ஒன்றும் இல்லை, வி ஷேப்புங்கிறது இந்த பக்கம் ஒரு வெட்டு, இந்த பக்கம் ஒரு வெட்டு, ஒரு அரடிக்கு ஒரு 10 இடத்துல எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து கலக்கி அரை கிலோ மண் வர மாதிரி எடுத்து மண் மாதிரி வந்து கடலூர் மண் பரிசோதனை நிலையத்துக்கு அனுப்பணும். அனுப்புனோம்னா அவங்க வந்து அதில் வந்து ரிசல்ட் பிரகாரம் வந்து என்னென்ன உரம் போடணும்னு கொடுப்பாங்க. அதில் என்ன உரம் கொடுத்துருவாங்களோ அதை மட்டும் நம்ம பரிந்துரை அளவே கொடுத்தா போதும். நன்றி, வணக்கம். கட் பண்ணிக்கணும்.
நீங்களே கட் பண்ணுங்க சார்.